சார்பில் அவருடைய நினைவை போற்றி எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம்.
முதலமைச்சரை சந்திக்க போறீங்க, எது தொடர்பான சந்திப்பு சார்? மாநாட்டுக்கு அழைப்பா? மாநாட்டுக்கு அழைப்பா சார்? இல்ல மாநாட்டுக்கு அழைப்பு கொடுக்க சந்திக்கிறீங்களா? இல்ல
மாநாட்டினுடைய முதன்மையான நோக்கம் இரண்டு. ஒன்று, தமிழ்நாட்டில் அரசு மதுபான கடைகளை படிப்படியாக குறைத்திட வேண்டும். இரண்டாவது, தேசிய கொள்கையை வரையறுக்க அனைத்து கட்சியினரும் ஒருங்கிணைந்து குரல் எழுப்ப வேண்டும். திமுகவுக்கும் அந்த வேண்டுகோளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வைக்கிறோம். இந்திய ஒன்றிய அரசு அரசமைப்பு சட்டம் 47 உறுப்பின்படி தேசிய மதுவிலக்கு கொள்கையை உருவாக்கி தனி சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று திமுகவும் சேர்ந்து வலியுறுத்த வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள். இது தொடர்பாக முதல்வரை நாங்கள் சந்தித்து பேசுவோம்.
மாநாட்டுக்கு இப்ப அழைப்பு கொடுக்கல சார் சிஎம்?
இதெல்லாம் பேசுவோம், கலந்து பேசுவோம். மாநாடு தொடர்பாகவும் பேசுவோம், அழைப்பும் விடுப்போம்.
கூட்டணியில சலசலப்பு ஏற்பட்டாலும் அது எதிர்கொள்ள தயாரா
இல்லை, ஊடகங்கள் இதை ஊதி பெருக்குகின்றன. அதனால் எமது தோழர்களுக்கு நான் ஒரு நம்பிக்கையை கொடுத்தேன். அதாவது தேர்தலுக்காக, தேர்தல் அரசியலுக்காக நாங்கள் மாநாடு நடத்தவில்லை. மாநாடு உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட கண்ணீர் மல்க இன்றைக்கு கோரிக்கை வைக்கிற தாய்மார்களின் எண்ணத்தை ஈடேற்றுவதற்காக, அவர்களின் விருப்பத்தை ஈடேற்றுவதற்காக இந்த மாநாடு நடைபெறுகிறது. அதை சொல்லுகிற இடத்தில் இவ்வாறு நான் சொன்னேன். நாங்கள் கூட்டணிக்காக இந்த கணக்கை போடவில்லை. கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டாலும் கூட அதை எதிர்கொள்ள வேண்டும் நாம். ஆனால் இந்த நோக்கத்தில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சொன்னேன்.
சார், இப்ப முதல்வருக்கு நேர்ல அழைப்பு கொடுக்குறீங்க, ஏன் மத்த கட்சிகளுக்கு நேர்ல அழைப்பு கொடுக்க?
இல்லை, நாங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த தேசிய கொள்கைக்கு திமுக ஆதரவு வழங்க வேண்டும் என்பதுதான். மற்றபடி முதல்வர்கிட்ட பேசிட்டு முடிவு பண்ண சொல்லுவோம்.
நேரில்
முதல்வரின் சந்திப்புக்கு பிறகு பிற விவரங்கள் பகிர்ந்து கொள்ளப்படும்.
அழைத்தால் மாநாட்டில் பங்கேற்க முடிவு செய்யப்படும் அதிமுக சொல்லியிருக்காங்க.
நாங்கள் கலந்து பேசுவோம்.
ஏன்னா அரசியல் சார்பற்ற மாநாடுன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது இதை வந்து எங்கள் மேடையில் தான் நின்று பேசணும்னு இல்லை, எல்லாருமே சேர்ந்து குரல் கொடுக்கணுங்கிறதா எங்களுடைய அறைகூவல்.
பாஜக அதிமுக நேரில் அழைக்க இனிமேதான் முடிவு பண்ணணுமா?
அதனால தான் எங்கள் மேடையில் நிற்கிறதுல தான் பாமக பாஜகவை எங்களால் அழைக்க முடியாத நிலை இருக்குது அப்படின்னு நாங்கள் சொன்னோம். அவங்க மது ஒழிப்பில் வந்து குரல் கொடுக்குறாங்க, எங்களோடு உடன்படுறாங்கிறதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. பாமக மேலே எங்களுக்கு வேறு எந்த விமர்சனமும் கிடையாது. அவங்களோட சேர்ந்து செயல்பட முடியாத அளவுக்கு அவங்க தான் எங்களுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க, நாங்கள் நெருக்கடி கொடுக்கல. எங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகளோடு தான் நாங்கள் அவங்களோட கை கோர்த்தோம். 5 ஆண்டுகள் பயணம் செய்தோம். அதன் பிறகு திடீரென்று எங்களை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஒன்றும் அவங்கள மாதிரி ஒரு பெரிய சக்தியாக அன்றைக்கு கிடையாது. அந்த நிலையில் எங்களை வந்து கடுமையாக எங்களை கார்னர் பண்ணி விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான அவதூறுகளை பரப்பிய காரணத்தால் எங்கள் உயர்நிலை குழுவில் நாங்கள் எடுத்த முடிவை நான் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், அவ்வளவுதான்.
சார், மீண்டும் பாமகவோட நட்பு கை கொடுக்க தயாரா இருக்கா விசிகா?
அது பார்ப்போம்.